ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன விளாக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ரைடு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அதிரப்பள்ளிங்க. ஆனால் அதிரப்பள்ளி ரூட்டு பார்த்தீங்கன்னா வந்து பாலக்கடை வழியாக போக மாட்டோம். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி, பொள்ளாச்சிலேருந்து வால்பாறை, வால்பாறையிலேருந்து நம்ம ஸ்ட்ரைட் அப்படி போக போகிறோம். ஆனால் இந்த ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்வென்ச்சராக இருக்க போகுது. அந்த ரோடு பார்த்தீங்கன்னா செம்ம த்ரில்லிங்காக இருக்க போகுது. அந்த ரோட்டை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன் வீடியோவோட. எப்படி போகிறது, டைமிங் எப்படி, அதெல்லாம் உங்களுக்கு சொல்லிடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு ஹெல்மெட் எடுத்திருக்கேன். ஆமாங்க, ரெண்டு ஹெல்மெட்டு. வண்டி பயங்கரமாக போக போகுது. இங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் ரைடு. கரெக்டாக இங்கேருந்து டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 262 கிலோமீட்டர் வருதுன்னு நினைக்கிறேன். சாரிங்க, 162 கிலோமீட்டர் வருது. நம்ம அப்படியே இந்த வண்டியில் போக போகிறோம் டியோவில். நான் கொஞ்சம் ஸ்டிக்கரிங்லாம் ஒட்டியிருக்கேன். ஆமாங்க, ஸ்டிக்கர் உங்கள்கிட்ட உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு தெரியல, பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து அதிரப்பள்ளிக்கு எப்படி போவீங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பாலக்கட்டு வழியாக தான் சூஸ் பண்ணுவீங்க. ஆனால் வந்து இந்த ரோடு ட்ரிப் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வால்பாறை வழியாக போகிறோம். செமையாக இருக்க போகுது. வால்பாறையில் வந்து மோஸ்ட்லி யாரும் போக மாட்டாங்க அந்த வழியாக. ஏன்னா வந்து அங்கே டைமிங் வந்து மெயினாக முக்கியம். டூ வீலர் வந்து அந்த டைமிங்குள்ளே தான் அலோவ் பண்ணுவாங்க. நம்ம அந்த மாதிரி இடத்துக்கு தான் போக போகிறோம். ரோடு வந்து செமையாக இருக்க போகுது.
ஆனால் இந்த ரோட்டில் வந்து நீங்கள் போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும். ஏன்னா வைல்டு அனிமல்ஸ் நிறையாவே இருக்கும். ஏன்னா வந்து வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த இடத்துக்கு ரோட்டில் நீங்கள் போனீங்கன்னா ஒர்த்துங்க. செம வந்து த்ரில்லிங்காக இருக்கும். ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக வந்து காடாக தான் இருக்கும். சென்டரில் மட்டும் ரோடாக தான் இருக்கும். பைக்கு வந்து இருந்தால் உங்களுக்கு ஒர்த்துங்க. சூப்பராக வந்து அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே போகலாம் அந்த இடத்த. நீங்கள் சப்போஸ் வந்து அனிமல்ஸ் ஏதாவது கிராசிங் ஆச்சுன்னா நீங்கள் வந்து அதுவும் நீங்கள் பார்க்கலாம் நீங்கள். ஆமாங்க, வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு இதுதான். அங்கே வந்து அந்த வாட்டர் ஃபால்ஸ் போயிட்டு அங்கே வந்து எப்படி வியூ அங்கே எப்படி இருக்குது அது உங்களுக்கு வீடியோவாக உங்களுக்கு காட்ட போகிறாங்க. ஆமாங்க, நம்ம சேனலுக்கு ஏதாவது புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.
நம்ம வந்து பொள்ளாச்சி வந்து ரீச் ஆகிட்டாங்க. பொள்ளாச்சியை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டருக்கு முன்னாடி தான் நம்ம இருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்கு தான் வந்திருக்கோம். ஏன்னா டீ சாப்பிட்டு போகலாம். அப்படியே நான் ஒரு லெமன் டீ ஒன்று வாங்கினேன். லெமன் டீ வாங்கிட்டு அப்படியே சைடிஷ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாம் பண்ணு ஒன்று வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு நம்ம வந்து வண்டி வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா விடாமல் வந்து வண்டி அழுத்த முடியாது. கொஞ்சம் வந்து எனர்ஜி கொஞ்சம் சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே போகலாங்க. ஆமாங்க.
நான் முறை அப்புறம் என்ன வேணும்? அப்புறம் இது உங்களுக்கு அப்பா அப்பா ஒரு ஜாம் பண்ணு லெமன் டீ ஒன்று வாங்கியிருக்கேன், அதான் குடிச்சிட்ருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து pollachi வந்து தாண்டி வந்துட்டோம். இனியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 152 கிலோமீட்டர் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, கரெக்டாக நம்ம வந்து வால்பாறையிலேருந்து சோலையார் டேம் தாண்டின உடனே வந்து ஒரு ரோடு ஒன்று போகும். அந்த ரோட்டில் தான் போக போகிறோம். இப்போ டீ குடிக்கிறதுக்காக வண்டி நிறுத்தியிருக்கேன். ஆமாங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நம்ம வந்து ரைட்டு போகணுங்க. நான் ரைட்டு வந்து ஓரங்கட்டி ஒரு பேக்கரி இருந்தது, அங்கே வண்டி நிறுத்தி சாப்பிட்ருக்கோம். நம்ம வந்து இதுலேருந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக போகணுங்க. பாருங்கள், ஸ்ட்ரைட்டு பேக்கரி வந்து பார்த்திங்கன்னா ஐயங்கார் பேக்கரிங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு சாப்பிட்றதுக்கு. லெமன் டீ சூப்பராக இருக்குது, ஸ்நாக்ஸ்லாம் வந்து நல்லாயிருக்கு. இப்போ வண்டி நம்ம எடுத்துட்டோம். ஒரே ரோடு தாங்க, சுற்றி வேறு லெவலில் இருக்குதுங்க கிளைமேட்டு. காலையில் வந்து வண்டி எடுத்து நாங்கள் ட்ரிப்பு பார்த்திங்கன்னா வந்து நம்ம கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 6 மணிக்கு வண்டி ஸ்டார்ட் பண்ணோம். 6 ஒரு 6:30 ஆயிடுச்சுங்க. இப்போ கரெக்டாக டைம் பார்த்திங்கன்னா ஒரு 7:15 ஆயிடுச்சு. 7:15க்கே வந்து கிளைமேட் நல்லாயிருக்கு. pollachi யில் பார்த்திங்கன்னா ஒரு ஆஞ்சநேயர் கோயில் ஒன்று இருக்குதுங்க. இது ஃபேமஸான கோயில். நீங்கள் ஆழியாருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த கோயில் ஆஞ்சநேயர் கோயில். இது வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வந்து ஃபுல்லாக வந்து விசேஷமாக இருக்கும். அவ்வளவு கோயில் வந்து சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் வேணால் இந்த வழியை வந்தீங்கன்னா தரிசனம் பண்ணி பாருங்கள், அவ்வளவு உங்களுக்கு அருள் பெற்று சிறப்பாக இருக்குங்க. கரெக்டாக உள்ளே போயிட்டுருக்காங்க. pollachi ரோடுனா ரோடு தாங்க. சுற்றி வந்து தென்னை மரம், மரம், வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்தது. ஏன்னா காற்றோட காற்றா அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதாங்க. இப்போ கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7:30 ஆயிடுச்சு. வால்பாறை வண்டி வருது. நம்ம அந்த வால்பாறைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, சாரிங்க வால்பாறை இல்லை, pollachi அந்த செக் போஸ்ட்டு வந்து நம்ம வந்து 8-9 மணிக்கு மேலே தான் நம்ம வந்து மேலே வந்து அலோவ் பண்ணுவாங்க. எப்படின்னு தெரியல, அலோவ் பண்ணுவாங்களா இல்லையான்னு தெரியல உள்ளே. ஏன்னா இன்றைக்கி தீபாவளி நாள், அலோவ் பண்ணுவாங்களான்னு தெரியல. நம்ம உள்ளே கரெக்டாக வந்து அந்த டிக்கெட் எடுக்கணுங்க. டிக்கெட் பார்த்திங்கன்னா வண்டிக்கு வந்து 20 ரூபா, மேலே போகிறதுக்கு வந்து ஒரு பர்சனுக்கு வந்து 30 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. மொத்தம் 50 ரூபா சார்ஜ் பண்ணாங்க எங்கள்கிட்ட. ஆனால் வந்து என் கூட வந்து இன்னொருத்தர் வந்திருந்தார் முருகேஷ், அவருக்கு சேர்த்து அமௌண்ட்டு பே பண்ணோம். மொத்தம் டோட்டல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 80 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே மேலே அப்படியே இந்த மேலே போனால் வால்பாறை ரோடுங்க. மேலே ஃபுல்லாக ஹில்ஸாக தான் இருக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணுங்களாமா. ஏன்னா வந்து டைம் வந்து 8:15க்கே மேலே விட்டாங்க. ஏன்னா 9 மணிக்கு மேலே தான் மேலே விடுவாங்க. ஏன்னா வந்து இப்போ தீபாவளி நாள் வந்து விட்டுருக்காங்க எங்களை மேலே. டிக்கெட் நீங்களே பாருங்கள்.